Hi friends, welcome to Cine Trends 3.0. Saregama final போட்டியில் ரசிகர்களுக்கு கிடைத்த ஏமாற்றம் இலங்கை ஆசானிக்கு இப்படி ஆகிவிட்டதே. Zee Tamil இல் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப லிட்டில் சாம்பியன்ஸ் சீசன் 3 வரும் ஞாயிற்றுக்கிழமை ஃபைனல் நிகழ்ச்சி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நேரு ஸ்டேடியத்தில் வைத்து டிசம்பர் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லைவாக ஒளிபரப்பாகும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இந்நிகழ்ச்சியில் இறுதிப் போட்டியாளராக கலந்து கொள்ளும் போட்டியாளர்களின் பெயர் தற்பொழுது வெளியாகி இருக்கும் நிலையில் அது இந்த நிகழ்ச்சியின் ரசிகர்களை அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. Zee Tamil இல் ஒளிபரப்பாகி வரும் ரியாலிட்டி ஷோ நிகழ்ச்சிகளில் சரிகம நிகழ்ச்சிக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் உலக அளவில் தமிழ் ரசிகர்கள் இருக்கிறார்கள். இதுவரைக்கும் 2 சீசன்களை கடந்து தற்பொழுது 3வது சீசன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை வழக்கம் போல நம்ம anchor Archana தான் தொகுத்து வழங்குகிறார். ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான கான்செப்ட் இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் இந்த நிகழ்ச்சியின் சீனியர் 3வது சீசன் முடிவு வந்தது. அதைத் தொடர்ந்து ஜூனியருக்கான சரிகம லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சி ஆரம்பித்து 28 போட்டியாளர்களுடன் தொடங்கப்பட்டது. இதில் இலங்கை கண்டி என்ற பகுதியைச் சேர்ந்த ஆசானி என்ற பெண் நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் தன்னால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சில வாரங்கள் கழித்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார். ஆசானியின் தந்தை தேயிலை தோட்ட தொழிலாளராக இருக்கிறார். இவரது குடும்பம் 150 வருடங்களுக்கு முன்பு ராமேஸ்வரத்தில் தான் இருந்தது. இவர்களுடைய சொந்த ஊராக ராமேஸ்வரம் திகழ்ந்திருக்கிறது. பிறகு இவர்கள் இலங்கைக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள். ஒரு தேயிலை தோட்டத்தில் பல வருடங்களாக இவர்களுடைய தலைமுறையை கொத்தடிமையாக வேலை செய்து வருகிறது. அங்கு சினிமா, டிவி எதுவுமே பார்க்காமல் FM ரேடியோவில் வரும் பாட்டை கேட்டு நம்ம ஆசானி பாடி பழகி இருக்கிறார். அவருடைய திறமையை அறிந்த அவருடைய குடும்பத்தினர் ஆசானி பாடிய வீடியோவை சரிகமப நிகழ்ச்சி ஆடிஷனுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பிறகு ஆசானியால் ஆடிஷனில் கலந்து கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. அதற்கு காரணம் பணப்பிரச்சனையாக இருக்கிறது. இதை அறிந்த ஊர் மக்கள், உறவினர்கள் எல்லோரும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்து ஆசானியை நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆசானி தமிழ்நாட்டை நம்பி வந்த நிலையில் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று நடுவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். முதல் பாடல் மூலமாக ஆசானி அரங்கத்தில் இருந்தவர்களை மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியை பார்த்த ரசிகர்களையும் வியந்து பார்க்க வைத்து விட்டார். பிறகு சோசியல் மீடியா முழுவதும் இலங்கை பெண் ஆசானி குறித்த செய்திகள் தான் அதிகமாக உலா வந்தது. பிறகு இந்த நிகழ்ச்சியின் ஆசானி செலிபிரிட்டியாக மாறியிருந்தார். அதைத் தொடர்ந்து ஆசானிக்கு ரசிகர்கள் அதிக அளவில் இருந்தனர். இதைத் தொடர்ந்து ஆசானிக்கு ரசிகர்கள் அதிக அளவில் இருந்தனர். இந்த நிலையில் இந்த சரிகமப சீசன் 3 லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சிக்கான ஃபைனலிஸ்ட் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அதில் ஆசானியின் பெயர் இடம்பெறவில்லை. அந்த வகையில் ரிசிக்தா ஜவஹர், கில்மிசா, சஞ்சனா, ருத்ரேஷ் குமார், kanishkar, Kavin என 6 பேர் இறுதிக்கட்ட நிகழ்ச்சிக்கு தேர்வாகி இருக்கிறார்கள் என கூறப்படுகிறது. இதனால் ரசிகர்கள் இலங்கை பெண்ணான கில்மிசா ஃபைனலிஸ்டில் இருந்தாலும் ஆசானியே இல்லை என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது ரசிகர்களை ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அதோடு ஆசானியை Zee Tamil டிஆர்பிக்காக மட்டும் பயன்படுத்தி கொண்டார்களா என ரசிகர்கள் அதிகமாக இணையத்தில் தங்களது விமர்சனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் தங்களது கருத்துக்களை உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.